ஸ்ரீ விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழா பத்தொன்பதாம் ஆண்டு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய ஒற்றுமை பெருவிழா நாளை செவ்வாய்க்கிழமை அன்று விமர்சையாக நடைபெறுவதையொட்டி தமிழ்நாடு விஸ்வகர்மா பேரவையின் மாநில தலைவர் எம் பி பாண்டியன் அவர்கள் அனைவரும் வருகை தந்து சிறப்பிக்குமாறு அழைப்பு தருகிறார் எம் பி பாண்டியன் மாநில தலைவர் தமிழ்நாடு விஸ்வகர்ம பேரவை அனைவருக்கும் வணக்கம் நாளை செப்டம்பர் பதினேழாம் தேதி ஸ்ரீ விஸ்வகர்ம ஜெயந்தி விழா தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இந்த விழாவானது இந்தியா முழுவதும் செப்டம்பர் பதினேழு அன்று சீரும் சிறப்போடு கொண்டாடி வருகிறோம் அதற்கு நமது விஸ்வபெரும சமுதாய மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த விழாவை தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக கொண்டாடி வருகிறோம் நமது குலக்கடவுளான விஸ்வபிரம காயத்ரி தேவிக்கு நாம் அனைவரும் செலுத்தும் ஒரு கடமையாகும் நமது சமுதாய மக்கள் ஒருங்கிணைந்து ஐந்து தொழிலாளர்களும் அதாவது தச்சு தொழிலாளர்கள் நகை தொழிலாளர்கள் சிற்பத் தொழிலாளர்கள் பாத்திர தொழிலாளர்கள் இரும்புத் தொழிலாளர்கள் ஐந்து தொழிலாளரும் ஒன்று கூடி இந்த விழாவை கொண்டாடி வருகிறோம் இந்த விழாவானது நமது அனைவரையும் ஒருங்கிணைக்கும் விழா எனவே தமிழகத்தில் உள்ள அனைத்து விஸ்வபெரும சமுதாய மக்களும் தவறாத குடும்பத்துடன் கலந்து கொள்ளுங்கள் நாம் இந்த குலக்கடவுளான விஸ்வபெருமாவை வணங்கினால்தான் நமது தொழில் நன்றாக இருக்கும் நமது தொழில் இன்று வடமாநில தொழிலாளர்களிடம் சென்று கொண்டிருக்கிறது அதற்கு காரணம் நாம் நம் தெய்வத்தை வணங்காதனால தான் இனிமேலும் வணங்காமல் இருந்தால் தொழில் நிச்சயம் நம்மை விட்டு சென்றுவிடும் இனி கணவரால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது தயவுசெய்து எனது உறவுகள் அனைவரும் வருகின்ற நாளைய தினம் ஸ்ரீ விஸ்வபிரம்ம ஜெயந்தி விழா தமிழகத்தில் எங்கெங்கு நடக்கிறதோ அங்கெல்லாம் வருகை தந்து உங்களுடைய குடும்பத்துடன் வருகை இருந்து இந்த தெய்வத்தை வணங்கி எல்லா பலன்களும் பெறுமாறு உங்களை அன்புடன் தமிழ்நாடு விஸ்வகர்ம பேரவை சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்